அன்னைக்கு ஒரு பாட்டு கட்டி பாடிடுவோம் ஆடிடுவோம். அன்புக்கொரு கோவில் கட்டி அனுதினமும் வணங்கிடுவோம். அன்னைக்கு ஒரு பாட்டு கட்டி பாடிடுவோம் ஆடிடுவோம். அவள் அன்புக்கொரு கோவில் கட்டி அனுதினமும் வணங்கிடுவோம். அன்னைக்கிணையான சொந்தம் அகிலத்தில் யாரும் இல்லை. அன்னைக்கிணையான சொந்தம் அகிலத்தில் யாரும் இல்லை. அன்னை துணை இல்லை என்றால் ஆண்டவனும் முழுமை இல்லை. அன்னை துணை இல்லை என்றால் ஆண்டவனும் முழுமை இல்லை. அன்னைக்கு ஒரு பாட்டு கட்டி பாடிடுவோம் ஆடிடுவோம். அன்புக்கொரு கோவில் கட்டி அனுதினமும் வணங்கிடுவோம். 10 மாதம் பரிதவிற்று வயிற்றில் நம்ம சுமந்தவள, வாயை கட்டி வயிற்ற கட்டி நாம் வளர உழைத்தவள. 10 மாதம் பரிதவிற்று வயிற்றில் நம்ம சுமந்தவள, வாயை கட்டி வயிற்றை கட்டி நாம் வளர உழைத்தவள. கண்ணுக்குள்ள நம்ம வைத்து கலங்காம காத்தவள, கண்ணுக்குள்ள நம்ம வைத்து கலங்காம காத்தவள. நெஞ்சுக்குள்ள நாமும் வைத்து நித்தம் பூஜை செய்திடுவோம். நெஞ்சுக்குள்ள நாமும் வைத்து நித்தம் பூஜை செய்திடுவோம். அன்னைக்கு ஒரு பாட்டு கட்டி பாடிடுவோம் ஆடிடுவோம். அன்புக்கொரு கோவில் கட்டி அனுதினமும் வணங்கிடுவோம். அன்னை நம்ம பக்கம் இருந்தா யாரும் நமக்கு தேவையில்லை. அன்னை பக்கம் இல்லை என்றால் யார் இருந்தும் பயனில்லை. அன்னை நம்ம பக்கம் இருந்தா யாரும் நமக்கு தேவையில்லை. அன்னை பக்கம் இல்லை என்றால் யார் இருந்தும் பயனில்லை. அன்னையே நமதுலகம், அவள் முகமே நமது சொர்க்கம். அன்னையே நமதுலகம், அவள் முகமே நமது சொர்க்கம். அன்னையே நமது சொந்தம், நாம் வணங்கும் வாழும் தெய்வம். அன்னையே நமது சொந்தம், நாம் வணங்கும் வாழும் தெய்வம். அன்னைக்கு ஒரு பாட்டு கட்டி பாடிடுவோம் ஆடிடுவோம். அன்புக்கொரு கோவில் கட்டி அனுதினமும் வணங்கிடுவோம்.
பிள்ளைக்காலில் முள்ளு குத்தினால் அன்னைக்குத்தான் வலி தெரியும். பிள்ளை கண்ணில் நீர் வடிந்தால் அவள் நெஞ்சில் உதிரம் கொட்டும். பிள்ளைக்காலில் முள்ளு குத்தினால் அன்னைக்குத்தான் வலி தெரியும். பிள்ளை கண்ணில் நீர் வடிந்தால் அவள் நெஞ்சில் உதிரம் கொட்டும். தன் துயரை மறந்து பிள்ளைக்கு தாலாட்டு பாடிடுவா. தன் துயரை மறந்து பிள்ளைக்கு தாலாட்டு பாடிடுவா. தன் பசியை மறந்து பிள்ளைக்கு சோறாக்கி ஊட்டிடுவா. தன் பசியை மறந்து பிள்ளைக்கு சோறாக்கி ஊட்டிடுவா. அன்னைக்கு ஒரு பாட்டு கட்டி பாடிடுவோம் ஆடிடுவோம். அன்புக்கு ஒரு கோவில் கட்டி அனுதினமும் வணங்கிடுவோம். தந்தை நம்மை அடிக்க வந்தா தாவி வந்து அணைத்திடுவா. தந்தையிடம் நமக்காக போராடி ஜெயித்திடுவா. தந்தை நம்மை அடிக்க வந்தால் தாவி வந்து அணைத்திடுவா. தந்தையிடம் நமக்காக போராடி ஜெயித்திடுவா. தந்தையோட தாய் மனச தனிமையில புரிய வைப்பா. தந்தையோட தாய் மனச தனிமையில புரிய வைப்பா. தந்தை செல்லமாகிவிட்டால் தாயவளும் மகிழ்ந்திடுவா. நாம் தந்தை செல்லமாகிவிட்டால் தாயவளும் மகிழ்ந்திடுவா. அன்னைக்கு ஒரு பாட்டு கட்டி பாடிடுவோம் ஆடிடுவோம். அவள் அன்புக்கு ஒரு கோவில் கட்டி அனுதினமும் வணங்கிடுவோம். அன்னைக்கிணையான சொந்தம் அகிலத்தில் யாரும் இல்லை. அன்னை துணை இல்லை என்றால் ஆண்டவனும் முழுமை இல்லை. அன்னைக்கிணையான சொந்தம் அகிலத்தில் யாரும் இல்லை. அன்னை துணையோடு தானே ஆண்டவனும் முழுமைங்க. அன்னை துணையோடு தானே ஆண்டவனும் முழுமைங்க. அன்னைக்கு ஒரு பாட்டு கட்டி பாடிடுவோம் ஆடிடுவோம். அன்புக்கொரு கோவில் கட்டி அனுதினமும் வணங்கிடுவோம். அன்னைக்கு ஒரு பாட்டு கட்டி பாடிடுவோம் ஆடிடுவோம். அவள் அன்பு.